இந்த Magham நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றம் கொடுக்கும்? சின்ன சின்ன உடல் உபாதைகள், வெளியூர் பயணங்கள், அதிகப்படியான செல்வங்கள் சேர்க்கறதுக்கான மாதமாகும். ஐயா நான் ஒரே சொல்லி, சின்ன சின்ன உடல் உபாதைகள் கண்டிப்பாக இருக்கும். அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கும். இதை நாம் கவனிச்சுக்கணும் இந்த மாதம். ஏன்னா நம்ம ராசிநாதனே 8ஆம் இடத்துல செல்றதில் அல்லது மறைவு என்று சொல்லக்கூடிய அமைப்பிலையும் நாம் மறைஞ்சிருக்கக்கூடிய பாக்கியமும் ஏற்படும். 8ல் வந்தாவே கொன்று உடல் உபாதைகளோ அல்லது தொந்தரவான விஷயமோ எதையும் முன்னெடுக்க முடியாமல் எதை எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஆல்டர்னேட் பண்ணிவிட்டு நம்மளால் எதுவும் பண்ண முடியல சாமின்னு தூக்கி போட்டு கம்முனு குதூன்னு நிற்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பாகவும் இந்த மாதம் இருக்குது சுவாமி. வரவுகள் அதிகரிக்கும், அதாவது அதுக்கேற்ற செலவினங்களும் இருக்கும். மற்றபடி வருமானம் தருகின்ற விஷயங்கள் எதுவும் தடை கிடையாதுயா. கேட்டது கிடைக்கின்ற அளவுக்கு செல்வத்தை கொடுப்பார். இந்த பங்குனியில் சூரிய பகவானுடைய சுக்கிரன், ராகு, புதன் என்று சொல்லக்கூடிய நீச்சகதி 2ஆம் அதிபதி நீச்சம் பெறுவது பெரிய யோகத்தையும் மாற்றத்தையும் தருகின்ற மாதமாகும். நிறைய விஷயங்களை காதல் திருமணம், காதல் சார்ந்த விஷயங்கள் இந்த பள்ளி பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு Magham மாவட்டம், pooram மாவட்டம், Uthiram மாவட்டம், இந்த பள்ளி பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு 17 வயசுக்கு அப்புறங்கிறவங்களுக்குலாம் இந்த காதல் தொற்றிக்கொள்ள தொற்று நோய் போல் அமைப்பு தரவுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கு ஐயா. சிம்மத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு, இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன பலாபலம் இந்த பங்குனி மாதம் தமிழ் மாதம் போது? Magham 1 2 3 4 பாதமும், pooram 1 2 3 4 பாதமும், Uthiram 1 பாதம் உடையவர்கள் இந்த சிம்மராசிக்குள்ள வராங்க. இந்த Magham நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றம் கொடுக்கும்? சின்ன சின்ன உடல் உபாதைகள், வெளியூர் பயணங்கள், அதிகப்படியான செல்வங்கள் சேர்க்கறதுக்கான மாதமாகும். ஐயா நான் ஒரே சொல்லி, சின்ன சின்ன உடல் உபாதைகள் கண்டிப்பாக இருக்கும். அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கும். இதை நாம் கவனிச்சுக்கணும் இந்த மாதம். ஏன்னா நம்ம ராசிநாதனே 8ஆம் இடத்துல செல்றதில் அல்லது மறைவு என்று சொல்லக்கூடிய அமைப்பிலையும் நாம் மறைஞ்சிருக்கக்கூடிய பாக்கியமும் ஏற்படும். 8ல் வந்தாவே கொன்று உடல் உபாதைகளோ அல்லது தொந்தரவான விஷயமோ எதையும் முன்னெடுக்க முடியாமல் எதை எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஆல்டர்னேட் பண்ணிவிட்டு நம்மளால் எதுவும் பண்ண முடியல சாமின்னு தூக்கி போட்டு கம்முனு குதூன்னு நிற்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பாகவும் இந்த மாதம் இருக்குது சுவாமி. வரவுகள் அதிகரிக்கும், அதாவது அதுக்கேற்ற செலவினங்களும் இருக்கும். தந்தை தாய் என்று சொல்கிற மாதிரி தந்தையால் ஏற்பட்டு வந்த பிரச்சனையோ தாயால் ஏற்பட்டு வந்த பிரச்சனையோ யாராக இருந்தாலும் இப்பொழுது உடல் உபாதியோ அல்லது அண்ணன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, மூத்தவர் என்று சொல்கிறோமில்ல, நம்ம இளைய சகோதரன் இளைய சகோதரி இவங்க மாதிரி இருந்த வந்த பிரச்சனையெல்லாம் இப்பொழுது இந்த மாதம் விலகும். நம்ம உறவுகள் நம்மளை தேடி வரும் சுவாமி. நல்லது நடக்கும். உடல் உபாதையை தருகின்ற மாதமாகவும் இருக்கும். சின்ன சின்ன அடிவயிறு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். பூர நட்சத்திரக்காரர்களுக்கு அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை நடக்கக்கூடிய மாதமாகவும், தேவையில்லாத விஷயத்தில் இருந்து சண்டைகள் உருவாக்கக்கூடிய மாதமாகவும் இருக்கும். ஆனால் செல்வம் குறையில்லாமல் கிடைக்கும் சுவாமி, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. வருமானம், மறைமுக வருமானம் அதிகரிக்கும், நல்லதே நடக்கும் ஐயா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உத்தரத்தை பொறுத்த வரைக்கும் Uthiram ஒரு நட்சத்திர பாதம் உடையவர்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த வரவு, நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்ருக்கையா, நீண்ட நாளாக அரசாங்க தரப்பில் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய சர்டிஃபிகேட்டு, வேலை வாய்ப்பு இதெல்லாம் எதிர்பார்த்துட்ருக்கு, எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, எல்லாமே தடையாகவே நிற்குது ஐயா அப்படின்னு நினச்சிக்கிறவங்களுக்கு இந்த முறை வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாகும். வெளியூரில் நம்மளுக்கு வேலை வாய்ப்பு தேர்கின்ற மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும்.
அதாவது வேலை சம்பந்த பிரச்சனையோ அல்லது உடல் உபாதை பிரச்சனையோ எதனா ஒன்று, இந்த உஷ்ணம் சார்ந்த விஷயங்கள், உஷ்ணம் சார்ந்த நோய்கள் எதனா ஒன்று சின்னதாக தாக்கிறதுக்கான அமைப்பு, இந்த அடிவயிறு குடல் என்று சொல்லக்கூடிய மலக்கழிவு இதை மாதிரி இடத்துலலாம் நம்மளுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான பாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். மற்றபடி வருமானம் தருகின்ற விஷயங்கள் எதுவும் தடை கிடையாதுய்யா. கேட்டது கிடைக்கின்ற அளவுக்கு செல்வத்தை கொடுப்பார். இந்த பங்குனியில் சூரிய பகவானுடைய சுக்கிரன், ராகு, புதன் என்று சொல்லக்கூடிய நீச்சகதி ரெண்டாம் அதிபதி நீச்சம் பெறுவது பெரிய யோகத்தையும் மாற்றத்தையும் தருகின்ற மாதமாகும். நிறைய விஷயங்களை காதல் திருமணம், காதல் சார்ந்த விஷயங்கள் இந்த பள்ளி பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு Magham மாவட்டம், pooram மாவட்டம், Uthiram மாவட்டம், இந்த பள்ளி பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு 17 வயசுக்கு அப்புறங்கிறவங்களுக்குலாம் இந்த காதல் தொற்றிக்கொள்ள தொற்று நோய் போல் அமைப்பு தரவுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கு ஐயா. நிறைய பிரச்சனையிலேருந்து இவங்க விடுபட்டு இந்த கடன் சார்ந்த விஷயத்தில் அதிகப்படியான கடன் தாக்கம் இருந்தவங்களாம் இப்போ கடன் சார்ந்த விஷயத்தில் லோன் கேட்டிருக்கேன் ஐயா, இதெல்லாம் கிடைக்குன்னா இந்த மாதம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் தெரியும். ஐடி இது மாதிரி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் தரத்துக்கான அமைப்பு, செல்வங்கள் தேரத்துக்கான அமைப்பு, வெளியூர் மாற்றம், வெளிநாடு மாற்றம், இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். ஒரு இறை பற்று தருகின்ற மாதமாகவும் இந்த மாதம் இருக்கு ஐயா. நல்ல முன்னேற்றம் தருகின்ற மாதமாக இந்த பங்குனி மாதம் அமையும். சிம்மராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.